இயல்புகள் என்றால் என்ன, ஒரு மனிதனிடத்திலே பதியக்கூடிய இயல்புகள் என்ன என்பது பற்றி ஒரு செய்தியை பாருங்கள். சஹீஹுல் புகாரியில் நான் ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஏழாவது இலக்கம், ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஏழாவது இலக்கம். ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹுதைஃபா ஹுதைஃபா இப்னுல் யமான் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். கால ஹத்ததனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸைனி, நபி அவர்கள் எனக்கு இரண்டு செய்திகளை சொன்னார்கள். ரஅய்து அஹதஹுமா வ அன அன்ததிலுல் ஆகர், நான் ஒன்றை கண்டிருக்கிறேன், மற்றதை எதிர்பார்த்திருக்கிறேன். ஒன்றை கண்டுட்டேன், அடுத்ததை என்ன செய்கிறேன், நான் இப்பொழுது வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஹத்ததனா, பாருங்க இந்த இயல்பு, அன்னல் அமானத நஸலத் ஃபீ ஜஸ்ரி குலூபிர் ரிஜால். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொன்னார்கள், அமானிதம் மனிதர்களுடைய உள்ளத்தின் ஆழங்களில் இறங்கியது. அப்படின்னு என்ன? அல்லாஹ் தஆலா இந்த இயல்புகளோட தான் மனிதனை படைத்திருக்கிறான், இந்த இயல்புகளோட தான் மனிதனை படைத்திருக்கிறான். அப்படியே உள்ளத்துல இயல்பாக அமானித தன்மையை வைத்து தான் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான். எனவே அமானிதம் என்பது ஒரு ஆழ் மனதில் பதிந்த ஒரு குணம். மனிதனிடத்துல அமானா என்பது பணிந்த ஒரு குணம். சும்மா அலிமு மினல் குர்ஆன் சும்மா அலிமு மினஸ் சுன்னா. பின்னல் அவர்கள் இந்த அமானிதத்துடைய முக்கியத்துவத்தை பற்றி Quran இலிருந்து படித்தார்கள், ஹதீஸிலிருந்து படித்தார்கள். அப்ப என்ன செய்யும்? அது ஒரு நல்ல குணம் அல்லாஹ் தஆலா இயல்பிலே படைத்திருக்கிறான். இந்த குணத்தை பற்றி Quran உம் சுன்னாவும் வலியுறுத்தி சொன்னா எங்களுக்கு என்ன செய்யும்? அதிகரிக்கும். அதனுடைய முக்கியத்துவம் என்ன செய்யும்? அதிகரிக்கும். அதனுடைய செயல்பாடு எங்கள்கிட்ட அதிகரிக்கும். வஹத்தஸனா அன் ரஃபிஹா, அதே நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது எப்படி இல்லாமல் போகும் என்றும் சொன்னார்கள். அது எப்படி இல்லாமல் போகும் என்று சொன்னார்கள் என்று சொல்லிட்டு சொல்லி காட்டுறாங்க. எப்படி என்ன, அல்லாஹு தஆலா மனிதர்களிடத்திலே பதிந்திருக்கக்கூடிய எந்த நல்ல குணத்தையும் இப்படி எடுப்பது கிடையாது. அதே போன்ற ஒரு கெட்ட குணம் அந்த இடத்துல ரீப்ளேஸ் ஆகுவதற்கு, உருவாகுவதற்கும் நீண்ட காலம் என்ன செய்யும், எடுக்கும் என்பதை இந்த செய்தி சொல்கிறது. யனாமுர் ரஜுலு நௌமா, மனிதர் ஒரு தூக்கம் தூங்குவார் அப்படின்னா ஒரு தூக்க காலகட்டத்தை சொல்றார், தூங்குறாரு. ஃபதுக்பதுல் அமானத்து மின் கல்பி, ஓர் இரவில் அவரது உள்ளத்திலிருந்து அமானிதம் எடுக்கப்பட்டு விடும். அல்லாஹ் தஆலா எப்படி உள்ளத்துல சேர்த்து படைச்சானோ அந்த அமானியத்தை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருவான், உள்ளத்திலிருந்து எடுத்து விடுவான். அதுக்கு பின்னால ஃபயவல்லு அஸருஹா மிஸ்ல அஸரில் வக்த், ஒரு தீ சுட்டுட்டேன்னு வைங்க, சுட்டா கொஞ்சம் அடையாளம் இருக்குமே, இது மாதிரி ஒரு அடையாளம் உள்ளத்துல இருக்கும், அது அமானிதம். அப்ப போயிரும். பின்னர் என்ன செய்யும் என்று சொன்னால், சும்மா யனாமு நௌமா ஃபதுக்பது ஃபயப்கா அஸருஹா மிஸ்லல் மஜ்லி, மிஸ்லல் மஜ்லி. அதாவது பின்னர் என்ன செய்யும் தெரியுமா, ஒரு தூக்கம் தூங்குவார், இன்னும் கொஞ்சம் காலம் போகும் தூங்குவாரு. எலும்புற நேரத்தில் அமானியத்தை இன்னொரு பகுதி எடுக்கப்பட்டுரும். எப்படி அடையாளம் இருக்க வேண்டும், நம்ம பொக்களம் என்று சொல்லுவோமே, தோலுக்கும் சதைக்கும் இடையில வரக்கூடிய அந்த தண்ணி கட்டி, இது மாதிரி என்ன செஞ்சிரும், உடம்புல அமானிதம் என்ன செய்யும், உள்ளத்துல அமானிதத்துடைய இருக்கும். அதான் உள்ள கொண்டு எதுவும் இல்லை. அதை ரசூல் அங்க விளங்கப்படுத்தி சொல்றாங்க. கஜம்ரின் தஹ்ரஜ்தஹு அலா ரஜ்லிக ஃபனபித் ஃபதராஹு முன்தப் முன் ஃபதராஹு முன்தபிரன் வலைஸ ஃபீஹி ஷை.
நீங்க வந்து ஒரு தீக்கட்டி எடுத்து இப்படி உடம்புல தடவி விட்டீங்கன்னு வைங்க, அதுல போனோன்னு அதை என்ன செஞ்சு அந்த இடத்துல வீங்கி விடும், அது உயர்ந்திருக்கும். ஆனா உள்ளத்துக்கு உள்ளுக்கு என்ன செய்யாது, எதுவுமே பிரயோசனமான யூஸ்ஃபுல்லான எதுவுமே இருக்காது. இது மாதிரி அமானிதம் என்ன செய்து விடும், மாறிவிடும். ஃபயுஸ்பிஹு النَّاسُ யதபாயஊன், மக்கள் வியாபாரத்தில் ஈடுபடுவார்கள். மக்கள் வியாபாரத்தில் ஈடுபடுகிறார்களே. ஃபலா யகாது அஹதுன் யுஅத்தில் அமானா, எவரும் அமானிதத்தை நிறைவேற்றுகின்றவராக நீங்கள் காண மாட்டீர்கள். எவரையும் அமானிதத்தை நிறைவேற்றுகின்றவர்களாக காண மாட்டீர்களே. உடம்புல அசர் போயிட்டு, உள்ளத்திலிருந்து அசர் போயிட்டு காண மாட்டீர்கள். ஃபயுகாலு இன்ன ஃபீ பனி ஃபுலானின் ரஜுலன் அமீனா, சொல்லப்படும் அந்த காலகட்டத்தில் எப்படி தெரியுமா, இங்க ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர் கொஞ்சம் அமானிதத்துல நல்லவரா, அங்க ஒரு ஆள் இருக்கிறாரு கொஞ்சம் அமானிதத்துல நல்லவரா. அப்படின்னா என்ன, சஹாபாக்களுடைய காலம் எல்லாருமே அமானிதத்துல நல்லவர்கள், ஒன்று ரெண்டு பேரை தவிரன்னு சொல்லலாம். ஆனால் இப்ப அப்படி இல்லை, அங்க ஒரு ஆள் இருக்கிறாரா இங்க ஒரு ஆள் இருக்கிறாருன்னு சொல்லப்படும். சொல்லிட்டு வயுகாலு லிர்ரஜுல், சில மனிதர்களை பார்த்து சொல்லப்படும், அமானிய தன்மைக்கு பாருங்க சொல்லப்படும், மா அகல வமா அத்ரஃப வமா அஜ்லத, என்ன சிந்தனை அவருக்கு, என்ன புத்தி கூர்மை, என்ன ஒரு சபர் அவர்ட்ட பொறுமை இருக்குது. வலமா ஃபீ கல்பிஹி மிஸ்காலு ஹப்பத்தி ஹர்தலின் மின் ஈமான், அவருடைய உள்ளத்திலே அப்படி சொல்லப்படுகின்ற உள்ளத்திலே ஈமான் அணுவளவு கூட இருக்காது. ஆனா அப்படி மக்கள் பேசிக்கொள்வாங்க, அவ்வளவு அமானிதம் அவ்வளவு நல்லவர் அப்படின்னு பேசிக்கொள்வாங்க. ஆனா அமானிய தன்மை ஒரு அணுவளவு கூட என்ன செய்யாது, உள்ளத்துல இருக்காது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், வலகத் அதா அலைய ஜமானுன் வமா உபாலி ஐயக்கும் பாயஅது, எனக்கு ஒரு காலம் இருந்தது, நான் யாரோடு வியாபாரம் செஞ்சாலும் கணக்கெடுக்க மாட்டேன், பயப்பட மாட்டேன், யாரோட நம்பி வியாபாரம் செய்வேன். இப்ப எல்லாரும் செய்யற மாதிரி எப்படி யாரோடையும் நான் நம்பி வியாபாரம் செய்வேன், அந்த அளவுக்கு எல்லாரும் நம்பிக்கையான மக்களாக என்ன செய்தார்கள், இருந்தார்கள். லஇன் கான முஸ்லிமன் ரத்தஹு அலையல் இஸ்லாம் வல இன் கான நஸ்ரானியன் ரத்தஹு அலைய சாஇஹி, அவர் முஸ்லிமாக இருந்தால் அவருடைய இஸ்லாம் எனக்கு அந்த அமானிதத்தை கொண்டு வந்து தந்துரும். ஏன், அவர் முஸ்லிமானவர், அமானித உணர்வு உள்ளவர், கொண்டு வந்து தந்துருவார். அவர் கிறிஸ்தவராக இருந்தால் அவருக்கு ஒரு பொறுப்பாளர் இருப்பாரு, அவர் மூலம் நான் அதை என்ன செஞ்சு கொள்வேன், எடுத்துக்கொள்வேன். ஃபஅம்மல் யௌம், ஆனால் இன்றைய தினம் ஃபமா குன்து உபாயு இல்லா ஃபுலானன் வ ஃபுலானா, நான் இவரு இவர் இவர் இவரோட தவிர வியாபாரமே செய்ய மாட்டேன்றார். யாரு? ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆயிரத்தி முன்னூறு வருஷத்துக்கு பிறகு இருக்கிறோம். எப்படி ஆயிரத்தி முன்னூறு வருடத்துக்கு பிறகு இருக்கிறோம். ஆயிரத்தி முன்னூறு வருடத்துக்கு முன்னால் அவர் சொல்றாரு, இப்ப நான் யாரோட இந்த நாக்களை தவிர வேற யாரோட வியாபாரம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, அவ இப்ப இன்றைக்கு நினைச்சு பாருங்க, நம்பித்தான் பிசினஸ்ல இறங்குறான். ஆனா அவன் தான் முதல்ல என்ன செய்யறான், கழுத்த இருக்கிறான்றதை பார்க்கிறோம். இன்றைக்கு எல்லா இடங்களையும் அமானிதம். இந்த செய்தி எங்களுக்கு என்ன சொல்கிறது தெரியுமா? அல்லாஹு தாலா நல்ல குணங்களை உள்ளத்தின் இயல்பிலே படைத்திருக்கிறார். அதை வளர்த்துக் கொள்வது, அதனுடைய முக்கியத்துவங்களை படித்து வளர்த்துக் கொள்ளலாம். அதை கெடுத்துக் கொள்வது நாம் அதுக்கு முரண்படுவதன் மூலம்.
நாம் அதற்கு முரண்படுவதன் மூலம். இந்த ஒரு செய்தியை மட்டும் நீங்க மனதில் எடுத்து பாருங்கள். இந்த உலகத்திலே மாற்ற முடியாத குணம், மாற்ற முடியாத கெட்ட இயல்பு, மாற்ற முடியாத பாவங்கள் என்கின்ற ஒரு பகுதி கிடையாது. இந்த செய்தி என்ன சொல்லுதுன்னா, அமானிதம் வளர்வதற்கும் காலம் எடுக்கும், அமானிதம் குறைவதற்கும் காலம் எடுக்கும். ஏன்? அது உள்ளத்துடைய ஆழ் மனதில் வந்த செய்தி, அது ஆள் பதிவுல என்னது, அது இருக்கக்கூடிய ஒரு அம்சம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நீண்ட கால முயற்சி நம்மளுக்கு தேவை, நீண்ட கால ஒரு போராட்டம் அதுக்கு என்னது நம்மளுக்கு தேவை. எல்லா குணங்களும் மாற்ற முடியும் என்பதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல குணங்களாக இருந்தால் வளர்க்க வேண்டும், கெட்ட குணங்களாக இருந்தால் கொஞ்சம் காலம் நாம் அதற்கு போராட்டம் கொடுக்க வேண்டும் என்கின்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம்.